நடிகர்கள் கட்சி தொடங்குவதில் தனக்கு உடன்பாடு இல்லை என இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி நிறுவன தலைவர் மன்சூர் அலிகான் தெரிவித்துள்ளார்.
அவங்க வந்து மதுக்கடையெல்லாம் உடைப்பேன், நீட்டை ஒரே கையெழுத்தில் தீர்ப்பேன்னாங்க. அதை கொஞ்சம் இப்போ செய்கிறதுக்கு வலியுறுத்துவோம், நாங்கள் கேட்போம். நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கிறது எனக்கே உடன்பாடு இல்லை. ஏன்னா என்னென்ன நடிகனா நினைக்கல, அதுக்காக விஜய் ஆரம்பிக்க வேணான்னெல்லாம் சொல்லலை. நம்ம ஏழைகளுக்காவது இங்கே தமிழ்நாடு அரசாங்கம் அப்பப்போ ஜெயலலிதா அம்மா அரசு, கருணாநிதி அரசு, ஸ்டாலின் அரசுன்னு அடுக்கு மாளிகையில் கட்டி தந்திருக்குது. அங்கே போய் பாருங்க, வெறும் டப்பர் வச்சுட்டு தகர டப்பா கீழே டப்பா தூக்கிட்டு பிரெட்டு ரொட்டி தின்னுக்கிட்டு ரோட்டு மேலே கிடக்குறான். வெளிநாட்டுக்காரன் எவனு வந்தால் நீட்டமாக சோறு கட்டி விடுது. மடிப்பிச்சை எடுத்தாவது ஏதாவது தொகுதியில் நிற்போம்ப்பா. நான் வந்து களத்திலேயே பழக்கப்பட்டவன், சரிதுங்களா?